வணக்கம். இந்த வீடியோ டெமோவில் நாம் Heritage Health TPA mobile app எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். உங்கள் மொபைல் ஃபோனில் கூகுள் ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு Heritage Health TPA app அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த HERITAGE HEALTH TPA ஆப்போட மொபைல் ஐக்கான் வந்து அப்பியர் ஆகும். இன்ஸ்டாலேஷன் கொடுங்க. உங்களுடைய நெட்வொர்க் ஸ்பீடை பொறுத்து இது எவ்வளோ ஃபாஸ்ட்டாக டவுன்லோட் ஆகும். டவுன்லோட் ஆனோன்னே அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அந்த மொபைல் ஆப்போட ஹோம் ஸ்க்ரீன் வரும். இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நம்மளுடைய தேவைக்கேற்ப ஒவ்வொரு ஆப்ஷனும் நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு லாகின் பண்ணுவோம். நம்ம இதில் லாகின் பட்டன் கிளிக் பண்ணால் யூசர் ஐடி பாஸ்வேர்டு அந்த விண்டோ வரும். இதில் டிஃபால்ட்டாக யூசர் நேம் வந்து UNP capital underscore PF number, password PASS P capitals at the rate PF number, your PF number. இது ரெண்டுமே வந்து நம்மளுடைய ரிஜிஸ்டர்ட் இமெயில் ஐடிக்கு வந்திருக்கும். சப்மிட் பண்ண அப்புறம் நமக்கு ஒரு welcome screen வரும். அதை ஓகே பண்ணுங்கள். திருப்பி முந்தைய ஸ்க்ரீனில் பார்த்த மெனு ஆப்ஷன் வந்து அப்பியர் ஆகும். நம்ம முதல்ல இப்போ கார்டு ஆப்ஷனை இப்போ பார்ப்போம். கார்டில் வந்து நம்ம பாலிசி இயர் அது மட்டும்தான் நம்ம ஃபீட் பண்ணணும். மற்றது வந்து டிஃபால்ட்டாக ஃபீட் ஆகிருக்கும். சப்மிட் பண்ணோம்னா நம்மளுடைய கிளைம் பாலிசி டீட்டெயில்ஸ், நம்மளுடைய எம்ப்ளாயி இ கார்டு, அப்புறம் எம்ப்ளாயியோட டிபெண்ட்டோட இ கார்டு லிஸ்ட் ஆகும். மேலே ப்ளூ கலரில் இருக்கிறது நம்மளுடைய பாலிசி டீட்டெயில்ஸ், பாலிசி நம்பர், எவ்வளோ வேலிடிட்டி, என்ன மாதிரி பாலிசி எல்லாம் இருக்குது. முதல்ல எம்ப்ளாயியோட லிஸ்ட் ஆகிறது e card details, followed by dependents, நம்மளுடைய பரிவாரில் இருக்கிற டிபெண்ட் லிஸ்ட்டில் இருக்கிற எல்லா டிபெண்ட் பேரோட இ கார்டும் லிஸ்ட் ஆகும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஆப்ஷன் ஹாஸ்பிட்டல்ஸ், நெட்வொர்க் ஹாஸ்பிட்டல்ஸ். நம்ம எங்கெல்லாம் வந்து கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டி அவைல் பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷனுக்காக நம்ம இதை செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம வீட்டு பக்கத்தில் எந்த ஆஸ்பத்திரி இருக்குன்னு டக்குன்னு ஏதாவது எமர்ஜென்சினா போகிறதுக்கு இது நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து சிட்டியில் வந்து சென்னைன்னு செலக்ட் பண்ணுறேன். இன்சூரன்ஸ் கம்பெனியில் நேஷ்னல் இன்சூரன்ஸ் கம்பெனி அந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ணுங்கள். நியூ இந்தியா இன்சூரன்ஸ் கிடையாது, நேஷ்னல் இன்சூரன்ஸ் கம்பெனி செலக்ட் பண்ணிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா என்னெல்லாம் எம்பேனட் ஹாஸ்பிட்டல் கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டி தராங்களோ அது எல்லாமே இப்போ லிஸ்ட் ஆகும். டிஃபால்ட்டாக பார்த்தீங்கன்னா இது அல்ஃபாபெட்டிக்கலாக லிஸ்ட் ஆகிருக்கும். நம்ம சர்ச் கூட பண்ணலாம். பை நேம் கூட சர்ச் பண்ணி நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுட்டா நம்ம அட்மிஷனுக்கு சௌகரியமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது டவுன்லோடபுள் ஃபார்ம்ஸ். நமக்கு கிளைம் பண்ணுற ஃபார்ம்ஸ்லாம் இதில் வந்து அப்பியர் ஆகும். மெயினாக இதில் ரீஇம்பர்ஸ்மெண்ட் கிளைம் ஃபார்ம் தான் நமக்கு யூஸ் ஆகிற ஃபார்ம்ஸ்.
மற்ற ஃபார்ம்ஸ்லாம் வந்து ஹாஸ்பிட்டல் யூஸ் பண்ணுற ஃபார்ம்ஸ். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வெப் இன்டிமேஷன். இது ஒரு முக்கியமான தகவல். இதில் பாலிசி இயர் 2024 அது மட்டும் தான் கொடுக்கணும். மற்றதெல்லாம் ஆல்ரெடி ஃபீட் ஆயிருக்கும். நமக்கு எங்கெல்லாம் கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டி இல்லையோ அந்த ஆஸ்பத்திரியில் நம்ம அட்மிட் பண்ண அப்புறம் 48 மணி நேரத்துக்குள்ளே நம்ம வெப் இன்டிமேஷன் பண்ணணும். ஸோ அந்த ஆப்ஷன் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய எம்ப்ளாயி கம் டிபெண்டன்ட் டீட்டெயில்ஸ்லாம் வரும். ஸோ யாருக்கு நீங்கள் வந்து இன்டிமேஷன் பண்ணணுமோ அவங்களுடைய பேரில் வெப் இன்டிமேஷன் கிளிக் பண்ணிங்கன்னா பேசிக்கான டீட்டெயில்ஸ் இது கேட்கும். Date of admission, amount estimated, இதெல்லாம் ஃபீட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளைம் நம்பர், அதாவது இன்டிமேஷன் கிளைம் நம்பர் ஒன்று வரும். அதை நோட் பண்ணி ஃபர்தராக ரீஇம்பர்ஸ்மெண்ட் கிளைம் போது அதை கோட் பண்ணி நீங்கள் கிளைம் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிற ஆப்ஷன் கான்டாக்டஸ். இதில் வந்து registered office, corporate office, branch office addresses எல்லாமே இருக்கும். அடுத்ததாக ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்ட் கொஷின்ஸ் ஹெல்ப் மெனுவில் இருக்குது. நம்மளுடைய டிபிஏ பற்றின முழு விவரங்கள், ரீஇம்பர்ஸ்மெண்ட் எப்படி பண்ணுறது, கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறது, post hospitalisation, pre hospitalisation, procedure of claim எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு சொல்லித்தாங்க, மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.